முத்துவேலுக்கும் சக்திவேலுக்கும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுது. நகை எல்லாத்தையும் கொடுத்தது எங்க ராஜி கிட்ட தான் கொடுத்துருக்கா, அதனால தான் இந்த உண்மையை நம்ம கிட்டேருந்து சொல்லாம அண்ணி மறைச்சிருக்காங்க. இப்போ நீங்க தெரிஞ்சதுலேருந்து தான் இந்த உண்மை நமக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சக்திவேலும் சொல்ல, ஆமாண்டா இவ எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு இந்த வீட்டில் நம்ம கூட இருந்துக்கிட்டு நமக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி தன்னுடைய மனைவி எல்லார் முன்னாடியும் திட்டுறாங்க. இங்கே அவங்கள அடிக்க போனதுனால தான் அந்த விஷயத்தை குமாரோட அம்மா சொல்ல வேண்டிய நிலைமைக்கு ஆளானாங்க. இல்லைனா இங்க முத்துவேல் கண்ணா பின்னான்னு எங்க வடிவை போட்டு அடிச்சிருப்பாரு. அதனால தான் மாரியும் இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்காங்க. மாரி வந்துட்டு சொன்னதுனால வடிவு எதுக்கு சொன்ன இப்ப பெரிய பிரச்சனையாக போகுதுன்னு சொல்ல, இனி எத்தனை நாளைக்குக்கா நீங்க இப்படி சாப்பிடாம கஷ்டப்பட்டு அவர்கிட்ட அடி வாங்கிக்கிட்டு இந்த உண்மையை மறைச்சு வாழ முடியும்? என்னைக்கா இருந்தாலும் இந்த விஷயம் தெரியதான் போகுது, அது இப்பவே தெரிஞ்சுட்டு போகட்டுமே, இதுக்கு நீங்க அடி வாங்கி கஷ்டப்படணுமா? அதனாலதான் சொன்னேன் அப்படி நீங்க மாறி சொல்ல, இங்கே ரொம்ப கோபத்தோட முத்துவேலு சக்திவேலன் பாண்டியனை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. வீட்டு வாசல்ல வந்து சத்தம் போடும்போது எல்லாருமே இங்கே முன்னாடி வந்து நிற்க, இப்போ எதுக்காக இங்கே வந்து சத்தம் போட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி எங்க கோமதியை கேட்க, எங்களுக்கு வேண்டுதல், ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட பிரச்சனைக்கு வந்து நிற்கணும்னு வேண்டிட்டு இருக்கோம்ல, அதனாலதான் அப்படின்னு சொல்ல இங்கே எதுவுமே புரியாம நின்றுட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க ராஜீவ் காலேஜ் விட்டு வர மாதிரி வீட்டுக்கு வர, டியூஷன் எடுத்து சம்பாதிக்கிற காசுல தான் இவங்க குடும்பமே ஓடிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லி பேசினதும் இங்க யாருக்கும் எதுவுமே புரியல. என்னது டியூஷன் அப்படின்ற மாதிரி இங்க கேக்குறாங்க. என்ன பாண்டியா எதுவுமே தெரியாத மாதிரி நடந்துட்டு இருக்க? ஓ அதான் உங்க இந்த வீட்டு பொண்ணுங்களை டியூஷன் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் அதில் வர காசுல தானே உன் குடும்பமே நடத்திட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது இங்க எதுவுமே பேசாம அமைதியா நிக்கிற ராஜிய ரெண்டு பேருமே பாக்குறாங்க, கோமதியும் பாண்டியனும். பாண்டியன் கேட்குறாங்க, என்னம்மா அவர் சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லும்போது எங்க முத்துவேலும் எதுவுமே தெரியாத மாதிரி நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லி எங்க முத்துவேலு சக்திவேலும் ரொம்ப அவமானப்படுத்துறாங்க பாண்டியன். பாண்டியனும் கேட்குறாங்க, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா ராஜி அப்படின்னு அதட்டும் போது ஆமான்ற மாதிரி எங்க தலையாட்டுறாங்க. தலையாட்டிட்டு நிக்கிற ராஜியை பார்த்து ரொம்ப கோவப்படுறாங்க பாண்டியனும். அது மட்டும் இல்லாம எங்க வீட்லேருந்து கொண்டுட்டு போன நகையெல்லாம் எங்க? ஏற்கனவே உன் புள்ள இங்கேருந்து எடுத்துட்டு போன நகையையே இன்னும் திருப்பி கொடுக்கல, அது பத்தாதுன்னு இங்க வடிவோட நகையை வேற வாங்கி வச்சிருக்கீங்க, அந்த நகையெல்லாம் எங்க அப்படின்னு ரொம்ப கேவலமா கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. மோசமா திட்டவும் ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பொறுத்துக்க முடியாத கோமதியை, உங்க நகை தானே வேணும், அது பேங்க் லாக்கர்ல இருக்கு, நான் எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அதை எடுத்துட்டு வந்து கொடுக்குறேன்னு சொல்றாங்க. யாரு நகையை கொண்டாந்து கொடுத்தாலும் அதை வாங்கி அப்படியே வச்சுக்குவீங்களா? பத்திரமா இருக்கணும்னு சொல்லி உங்க பேங்க் லாக்கர்ல வேற வச்சிருக்கீங்க அப்படிதானே? இப்போ எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நகையையும் சேர்த்து கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்ல, அந்த நகையெல்லாம் கிடைக்கும் போது உங்களுக்கு வந்து சேரும், இப்போதைக்கு உன் பொண்டாட்டியோட நகையை நான் எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப மோசமா எங்க கோமதியும் சத்தம் போட ராஜா அழுதுட்டே நிக்கிறாங்க. என்ன பாண்டியா இப்படிதான் உன் குடும்பத்தோட பொழப்பை நடத்திட்டு இருக்க போல, ஒன்று மருமக பொண்ணுங்க கிட்டேருந்து நகையை வாங்கி விற்று அதை அதில் வந்து சாப்பிட்றது, அப்படி இல்லையா அதை பொண்ணுங்களை வேலைக்கு அனுப்பி அது மூலமா சம்பாதிச்சு சாப்பிட்றது, இதுதான் உங்களோட புத்தியா? இந்த மாதிரியெல்லாம் செய்யறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லைன்னு சொல்லித்திட்ட பாண்டியனுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுது. இங்க வந்த வேகத்துக்கு முத்துவேலு சக்திவேலு பேசிட்டு போறது மட்டும் இல்லாம எங்க நகை நாளைக்கு காலையிலேயே எங்க கைக்கு வந்து ஆகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு போற மாதிரி திட்டிட்டு போயிடுறாங்க.
இதை பார்த்து அங்கே வடிவம் அழுதுகிட்டு இருக்கா. வா உள்ளே போகலான்னு சொல்லி தர தரன்னு வடிவையும் பிடிச்சி உள்ளே இழுத்துட்டு போக இங்கே ராஜி ரொம்ப அழுகுறாங்க. இங்கே பாண்டியன் ரொம்ப கோபத்தோட உள்ளே போக, என்ன ராஜி இப்படி ஆயிடுச்சுன்னு எங்க மீனாவும் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே வீட்டுக்குள்ளே போறாங்க. வீட்டுக்குள்ளே போனதுக்கு பிறகு பாண்டியன் கேட்குறாங்க, என்ன ராஜி என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எங்க ராஜி அழுதுட்டு நின்றுட்டே இருக்காங்க. என்னடி என்கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லலையேன்னு சொல்ல, ஆரம்பத்துல உங்ககிட்ட சொல்லிட்டு செஞ்சிட்டு இருந்தாங்க, இப்போ உங்ககிட்டயும் சொல்லாம செய்யறாங்க, அந்த அளவுக்கு ஆகி போயிடுச்சு. இந்த வீட்டுல எனக்கு கொடுக்குற மதிப்பு மரியாதை எல்லாம் இவ்வளவுதான், எல்லாம் அம்புட்டு தான், அவ்வளவுதானே அப்படின்னு சொல்ல, இங்கே நான் சொல்றத நீங்க ரெண்டு பேரும் கேட்குற மாதிரி இல்லை, மீனாவும் நான் சொல்றதை கேட்கறதில்ல, கூட சேர்ந்துக்கிட்டு ராஜியும் அதே வேலையை தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ மொத்த குடும்பத்து முன்னாடியும் மொத்த ஊர்க்காரங்க முன்னாடியும் நம்மளை வச்சு அசிங்கப்படுத்திட்டார்ல உங்க வீட்டில் உள்ள ஆளுங்க. இதுக்காக தான் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருந்தேன், இந்த டியூஷனு வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு. இப்போ இந்த நகை விஷயம் கூட எனக்கு பெருசா தெரியல. உங்க அம்மா கொண்டு வந்து இங்க பழனிவேல்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்லும் போது கூட நானும் பக்கத்துல தான் இருந்தேன். சரி உங்க அம்மா கொடுத்த நகை வேண்டான்னு சொல்ல உனக்கு மனசு வரல, அதை நீ வாங்கி வச்சுக்கிட்ட, அதை நான் ஒத்துக்கிறேன். இப்போ நினைச்சா கூட அந்த நகையை நம்மளால திருப்பி கொடுக்க முடியும். ஆனா போன மானத்தை நம்மளால திரும்பி வாங்க முடியுமா? நீ டியூஷன் போய் கொண்டு வந்த காசுல தான் நம்ம எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றோமா, என்ன பேசிட்டு போறாரு பாரு அவரு அப்படின்னு சொல்லி எங்க பாண்டியன் ரொம்ப வேகமா சத்தம் போட ஆரம்பிக்க இங்க கதிர் வந்துட்டு பாக்குறாங்க. உடனே பாண்டியன் சொல்றாங்க, இந்த விஷயம் இப்பதான் எல்லாருக்கும் தெரியுதா, இல்ல ஏற்கனவே இந்த வீட்டுல இருக்க எல்லாருக்கும் தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, சத்தியமா எங்களுக்கு எதுவுமே தெரியாது மச்சான் அப்படின்னு எங்க பழனிவேலு சொல்றாங்க. என்னப்பா ராஜி, இந்த விஷயத்த நீ தான் தனியா எடுத்து முடிவெடுத்தியா, இல்ல இந்த தடவை மீனா தான் உனக்கு உதவி பண்ணுச்சா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல மாமா எனக்கு அக்காலாம் எந்த உதவியும் பண்ணல, நானா தான் விசாரிச்சு கதிருக்காக, கதிர் கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக நான் இப்படி ஒரு விஷயத்த பண்ணேன்னு சொல்ல. ஏன்பா ராஜு உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? எத்தனை தடவை உங்ககிட்ட சொல்றது, இந்த மாதிரியான பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதானே ஆரம்பத்திலேருந்து உங்ககிட்ட இந்த மாதிரியான வேலை செய்யாத, டியூஷன் எடுக்க வேண்டாம் அப்படின்னு நான் ஆரம்பத்திலேருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். எதிர்த்த வீட்டிலேயே இருக்காங்க உங்க வீட்டில் உள்ள ஆளுங்க, அவங்க எப்படி எப்பப்ப என்ன மாதிரியெல்லாம் நடந்துப்பாங்கன்றது எனக்கு நல்லாவே தெரியும். அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் நீ வேலைக்கு போக வேண்டாம் வீட்டில் இருமான்னு உங்ககிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன். ஆனால் அப்போ கூட இந்த மாமாவோட பேச்சை கேட்கக்கூடாது முடிவு பண்ணி உன் இஷ்டத்துக்கு செய்ய போய் இப்போ அசிங்கப்பட்டு நிற்கிறது யாரு, நான் தானே அப்படின்னு சொல்லி இங்கே ராஜிக்கிட்ட சத்தம் போட எங்கள் ராஜா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. திரும்ப திரும்ப அழுகிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல ராஜி, இப்போ இந்த மாதிரி பேசிட்டு போயிட்டாங்க, இப்போ நான் என்ன செய்ய முடியும் சொல்லு? என் மான மரியாதை எல்லாத்தையுமே வாங்கிட்டு போன மாதிரி நீ சம்பாதிச்சு கொண்டு வர பணத்துல தான் நாங்கள் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி பேசிட்டு போறாரே, இப்போ நான் இதை எப்படி சரி பண்ணுவேன் அப்படின்னு எங்கள் பாண்டியன் ரொம்ப புலம்ப, அதுக்கு எங்கள் பழனிவேல் சொல்கிறாங்க, என்ன மச்சான் அண்ணனுங்க தான் இப்படி புரியாமல் பேசுகிறாங்கன்னா நீங்களும் ராஜிக்கிட்ட கோவத்தை காட்டலாமான்னு சொல்ல, என்னை என்னடா பண்ண சொல்கிற, இப்போ இந்த பொண்ணு தெரியாம பண்ண விஷயத்துக்கு தானே இப்போ நம்ம குடும்பம் ஒட்டு மொத்தமாக அசிங்கப்பட்டு நின்றுட்டு இருக்கு அப்படின்னு இங்கே ராஜியை கேள்வி கேட்டதும் இங்கே கதிரால தாங்கிக்க முடியல. அவன் என்ன பெரிய கொலை குத்தமா பண்ணிட்டு வந்து நிற்கிறான், டியூஷன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டான், போய் எடுத்துட்டு வரா, இதுல என்ன வந்துச்சு, அவங்க இதை வச்சு அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, அது உங்களுக்கும் தெரியும், நம்ம குடும்பத்தில் எல்லாருக்கும் தெரியும், ஏன் அவங்களுக்குமே தெரியும். அப்படி இருந்தும் அதை ஏன் நீங்கள் பெரிய விஷயமா எடுத்துக்கிறீங்கன்னு சொல்ல, பார்த்து இல்லாட்டி உன் பையனை எவ்வளோ சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு வரான்னு பாரு, அப்படின்னா அவனுக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சுதான் இருக்கணும் அப்படின்னு எங்கள் பாண்டியன் சொல்ல, உடனே கோமதி உடனே ராஜியை பார்த்து, ஏன் ராஜி ஆரம்பத்துலேருந்து நான் உங்ககிட்ட கேட்டுகிட்டே இருந்தேன்ல, எதுவும் செய்ய வேணாம், எந்த விஷயமா இருந்தாலும் மாமா கிட்ட சொல்லிட்டு செய்ய, ஏற்கனவே 2 தடவை பிரச்சனையானதே போதும்னு உங்ககிட்ட நான் சொன்னேன். ஆனால் அதையும் மீறி நீ டியூஷன் எடுக்கிறேன்னு போய் இப்போ உங்கள் சித்தப்பா கண்ணில் மாட்டி அவன் என்னெல்லாம் கேள்வி கேட்டுட்டு போகிறான் பாரு, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாதவனுங்க என்னெல்லாம் பேசிட்டு போகிறானுங்க பாரு. அதெல்லாம் கேட்கும்போது நம்ம குடும்பத்துக்கு எல்லாருக்கும் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், முக்கியமாக உன் மாமாவுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும், இதெல்லாம் யோசிச்சு பார்த்தியா ராஜி அப்படின்னு கோமதியும் கேட்குறாங்க. என்ன நீ ரொம்ப அமைதியாக பொறுமையாக பாடம் எடுத்துக்கிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் கரரா பேசு கோமதி, அப்பதான் இந்த பிள்ளைவும் நம்ம சொல்கிற பேச்சு கேட்டு அடங்கி இருக்குங்க. இல்லைன்னா நம்ம சொல்கிற பேச்சை கேட்காம இப்படித்தான் நமக்கு தெரியாமல் ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு வந்து கடைசியில் நம்ம எல்லாரையுமே அசிங்கப்படுத்திட்டு வந்து நின்றுட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்ல, இங்கே பாருமா மீனா, உங்ககிட்ட நான் சொன்னதுக்கப்புறம் நீ அதை கேட்டு ஒதுங்கிட்ட, ஆனால் இங்கே ராஜி அதை கேட்குற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறாங்க பாண்டியனும். இந்த வீட்டில் நான் சொல்கிறதை கேட்டு நடந்துக்கிற ஒரே புள்ளன்னு பார்த்தா அது தங்கமயில் மட்டும்தான். தங்கமயில் தான் இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமகளாகவும் இது வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. என்னைய மீறி ஏதாவது ஒரு விஷயத்த செஞ்சிருக்குமா, இல்லை எனக்கு தெரியாம ஏதாவது ஒரு விஷயத்தை தான் என்கிட்ட இருந்து மறைச்சிருக்குமா, இல்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க கதிர், செந்தில் அப்புறம் மீனா 3 பேரும் பாக்குறாங்க. மாமாவுக்கு மட்டும் விஷயம் தெரியட்டும் அப்படின்னு நினைக்கிற எங்க மீனா வந்துட்டு எதுக்காக நம்ம இந்த விஷயத்த சொல்லக்கூடாது அப்படின்னு எங்க மீனா யோசிக்கிறாங்க. அதுக்குள்ள எங்க பாண்டியன் சொல்றாங்க, என் பேச்சு கேட்டு இந்த வீட்டில் இருக்கிறதா இருந்தா யார் வேணாலும் இருங்க, என் பேச்சை கேட்கக்கூடாது, என்னை அசிங்கப்படுத்தணும்னு முடிவு படித்தீங்கன்னா இப்பவே இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில போயிடலாம் அப்படின்னு சொல்லி எங்க பேசும் பொழுது உடனே கோமதியை சொல்றாங்க, என்னங்க நம்ம பசங்க கிட்ட போய் இப்படி பேசுறீங்களேன்னு சொல்ல, நான் தான் நம்ம பசங்கன்னு சொல்லி உயிரே கொடுக்குற அளவுக்கு பாசம் வச்சிருக்கேன், ஆனா அவங்களுக்கு யாரும் என் மேல கொஞ்சம் கூட மரியாதையே இல்லையே, மரியாதையே இல்லாம தானே நடந்துட்டு இருக்காங்க, இப்படியெல்லாம் பேசுறத நான் கேட்டுக்கிட்டு நான் இன்னமும் இருக்கேன் பாருன்னு சொல்ல, என்னங்க நீங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க, அந்த அளவுக்கு ஒன்றும் ஆகி போயிடல, அவனுங்க வேணும்னே நம்மளை அசிங்கப்படுத்தணும்னு தான் இப்படி ஒரு விஷயத்த வச்சு இங்க எல்லாரையும் கூட்டி அசிங்கப்படுத்திட்டு போறாங்க அப்படின்னு சொல்ல, அதை தானே கோமதி நான் தலைப்பட ஆரம்பத்துல இருந்து அடிச்சிட்டேன், இப்படி ஒன்று நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தானே நான் ரொம்ப பொறுமையாக அமைதியாக இங்கே ராஜிக்கிட்ட நான் எடுத்து சொன்னேன். அப்போவே ஒருவேளை இவங்களை அதட்டி உடக்கி வச்சிருக்கணுமோ, அப்படி பண்ணாமல் போனது என்னுடைய தப்பு தானோ அப்படின்னு எங்கள் பாண்டியன் கோமதியை பார்த்து சொல்ல, கோமதியும் பாண்டியன் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க பாவம் ராஜி இப்போ ஏதோ தெரியாம அதுவும் கதிருக்கு உதவி பண்ணணும்னு போய் தானே இப்படி எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டு இப்போ நம்ம எல்லார்கிட்டையும் திட்டு வாங்கிட்டு நின்றுட்டு இருக்கா, இனிமே இப்படி ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல, நீ இந்த வீட்டில் இருக்கும்போது தான் இந்த விஷயமே நடந்திருக்கு, இனிமே நீ என்னத்தை பார்த்து கிழிச்ச அப்படின்னு எங்க பாண்டியன் வந்து கோமதியை பார்த்து திட்ட, என்னால யாரும் திட்டு வாங்க வேணாமாமா, திட்டுதான் இருந்தா என்னைய திட்டுங்க, எல்லா திட்டையும் நானே வாங்கிக்கிறேன், பாவம் இங்க அத்தையை திட்ட வேணாம், அத்தைக்கோ கதிருக்கோ இந்த வீட்டில் யாருக்குமே நான் செஞ்ச விஷயம் தெரியாது, நான் தான் இங்கே கோச்சிங் சென்டர் போறேன்னு போய் சொல்லிட்டு நானும் போக ஆரம்பிச்சேன்னு சொல்ல, ஆமா உனக்கு கோச்சிங் சென்டரை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததே மீனா தானே, மீனா தானே என்கிட்ட ஆரம்பத்தில் பர்மிஷன் கேட்டது, அப்போ மீனாவுக்கு இந்த விஷயம் தெரியும் அப்படி தானேப்பா இப்போ கூட பொய் சொல்லி ஏமாத்துறீங்க அப்படின்னு இங்கே திரும்பவும் பாண்டியன் இங்கே மீனாவையும் பிடிக்கிறாங்க. மீனா வந்துட்டு எதுவுமே பேசாம நிற்க, சொல்லுப்பா மீனா உன்கிட்ட தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல வரும்பொழுது இங்கே செந்தில் மீனாவை பார்க்குறாங்க. மீனா எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறத பார்க்கும்போது செந்திலுக்கே தோணுது மீனாவும் இதில் இன்வால்வ் ஆயிருக்கான்றதை அவங்க கண்டுபிடிச்சிடறாங்க. கதிரும் பார்க்குறாங்க. பாவம் அண்ணியும் இங்கே ராஜியும் இவங்க நமக்காக உதவி பண்ணுறோன்னு போய் இப்போ அப்பா கிட்ட மாட்டி திட்டு வாங்கிட்டு இருக்காங்களேன்னு கதிர் ரொம்பவே பரிதாபப்பட்டு நின்றுட்டு இருக்காங்க. சரிங்க, இதை இதோட விடுங்க, இதுக்கப்புறம் இதை வச்சு பிரச்சனை வீட்டில் எதுவும் பண்ண வேணாம். நான் அந்த நகையெல்லாம் நாளைக்கே லாக்கரில் இருக்கிற நகையை கொண்டு வந்து இங்கே நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, அவங்க நகையை கொடுத்துடலாம், ஆனால் நான் என்னமோ இங்கே ராஜி சம்பாதிச்சுட்டு வந்த காசில் தான் நம்ம மொத்த குடும்பமும் உட்காந்து சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு போனால இந்த வார்த்தை அவனால் திரும்ப வாங்க முடியுமா? நான் பட்ட அவமானத்துக்கு என்ன பதில் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் வேணா இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி ராஜி சொன்னதுமே எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் எல்லாரும் அதிர்ச்சியாக பார்க்க, என்ன ராஜி நீயும் கூட கூட நின்று பேசிக்கிட்டு இருக்க, முதல்ல நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்ல எங்கள் மீனாவை கூட்டிகிட்டு போக சொல்கிறாங்க கோமதியும். இல்லத்த, என்னால் தான் இந்த வீட்டில் திரும்ப திரும்ப பிரச்சனை வந்துட்டு இருக்கு. நான் கதிரை கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வந்திருக்கவே கூடாது. பாவம் என்னால் கதிரும் இந்த வீட்டில் கஷ்டப்படுறான், நானும் இந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் கஷ்டப்படுத்துகிறேன். எதுக்கு தேவையில்லாமல் இந்த வீட்டில் இருந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு நான் இப்போவே இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேகமாக ரூம்குள்ளே ஓடுறவங்க இங்கே உடனே தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்க பின்னாடியே கதிரும் போகிறாங்க. ஒரு நிமிஷம் கேளு ராஜி அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை கதிர், என்னால் இனிமேல் உனக்கு எந்த பிரச்சனையும் வேண்டாம். நான் வந்ததுக்கு அப்புறம் தான் உனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இடையில நிறைய பிரச்சனை வர ஆரம்பிச்சுது. என்னால் அது எனக்கு நல்லாவே புரியுது. ஏற்கனவே உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருந்த சின்ன விரிசல் என்னால் நான் வந்ததுக்கு பிறகு உங்கள் ரெண்டு பேருக்கும் இடையில இருக்கிறது இப்போ பெரிய விரிசலாகவே மாறிடுச்சு. இதுக்கு நான் முக்கிய காரணமாக இருந்துகிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு போய் நான் அவர்கிட்ட திட்டு வாங்குறது மட்டும் இல்லாமல் உன்னையும் சேர்த்துல கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். பேசாம நீ இந்த வீட்டில் இருக்கிறதுக்காக வேணும்னா உனக்காக மட்டும் பணம் கொடுத்து இருந்துக்கும், நான் எங்கேயாவது போகிறேன் அப்படின்னு சொல்லி பேக்கில் தண்ணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இங்கே கோமதியும் ஓடி வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்க நீ, முதல்ல பேக்கெல்லாம் வைன்னு சொல்ல இங்கே எதையுமே கேட்காம வெளியில வராங்க. பையோட வந்து நின்றுக்கிட்டு பாண்டியன்ட்ட சொல்கிறாங்க, இங்கே பாருங்க மாமா, நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். அதுக்காக எங்கள் அம்மா எங்கள் அப்பா வந்துட்டு இப்படி பேசுனதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்க பிரச்சனையை பெருசு பண்ணணும்னு இப்படியெல்லாம் பேசிட்டு போயிருக்காங்க. இருந்தாலும் நான் பண்ண தப்பை சரி பண்ணணுன்றதுக்காக உங்ககிட்ட வந்து பேசலை. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். அந்த தப்பை உணர்ந்து தான் நானும் உங்ககிட்ட பேசுகிறேன்னு சொல்ல இங்கே பாண்டியன் ரொம்ப கோவத்தோட இருக்கிறதுனால ஒரு வார்த்தை கூட பேசாமல் எங்கள் ராஜி பேசும்பொழுது அமைதியாக கேட்டுட்டே நிற்கிறாரு. நான் கிளம்புறேன் மாமான்னு சொல்லிட்டு கிளம்பும்போது பழனிவேல் போய் தடுக்கிறாங்க. இப்போ எங்கே ராஜி போவேன், அந்த வீட்டுக்கும் உன்னால் போக முடியாது தெரியும்லன்னு சொல்ல, தெரியும் சித்தப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இங்கே எந்த வீட்டிலேருந்து கிளம்புறாங்க. ராஜி நீ நில்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிர் சொல்ல இங்கே உடனே கதிர் வந்து பாண்டியனை பார்க்குறாங்க. இந்த குடும்பத்தில் வேற யாருமே எந்த தப்புமே பண்ணலைல, நானும் ராஜி மட்டும்தானே எல்லா தப்பையும் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே மீனா அண்ணியையும் ராஜியையும் நீங்கள் எப்படியெல்லாம் நடத்துறீங்க? ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் ஓடி வந்து உங்களுக்கு தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாங்கள், அதனால் இந்த வீட்டில் எங்களுக்கான மரியாதையை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க அப்படி தானப்பா? எங்களுக்கு இது எல்லாமே நல்லா தெரியும்ப்பா. தெரிஞ்சும் நாங்கள் அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் குடும்பத்தில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், முக்கியமாக நாங்கள் உங்கள் மேலே வச்சிருக்க பாசம் மட்டும்தான் காரணம்னு எங்கள் கதிர் சொல்ல இங்கே பாண்டியன் நொறுங்கி போய் அப்படியே பார்க்குறாங்க. உடனே இதுக்கு கதிர் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் மீனா அண்ணியும் ராஜியுமே தப்பு செஞ்சதாவே இருக்கட்டும், ராஜி இல்லாத வீட்டில் எனக்கு என்ன வேலை? ராஜி என்னை நம்பி என்னை இந்த வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா, இப்போ கூட அவள் வந்துட்டு உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் கூட நான் தான், நான் மட்டும்தான். ஏன்னா எனக்காக அவள் உதவி செய்யணும்னு நினச்சி இந்த வீட்டுக்கு நான் மொத்த பணத்தையும் கொடுக்குறேன், என்னோட படிப்பு செலவையும் கவனிச்சுக்கிறேன், அவளோட படிப்பு செலவையும் கவனிச்சுக்கிறேன்ற ஒரு கவலையில் எனக்கு உதவி செய்யணும்னு போய் இப்படி அவள் உங்ககிட்ட பேச்சு வாங்கிட்டு நிற்கிறத என்னாலையும் பார்த்துட்டு இருக்க முடியல. எங்கள் ராஜி எடுத்த முடிவு தான் சரின்னு நானும் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் என்னையோ ராஜியவோ இல்லை செந்தில் அண்ணனையோ மீனா அண்ணியையோ இது வரைக்கும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் எதுக்கு இந்த வீட்டில் இருக்கணும், நாங்கள் இப்போதே இந்த வீட்டை விட்டு கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஜென்யூனாக நடந்துக்கிறாங்க. அந்த இடத்துல கூட எங்கள் தங்கமயில் பற்றியும் தங்கமயில் பண்ண தவறுகளை பற்றியும் ஒரு வாயை கூட அவங்க விடவே இல்லை. அந்த விஷயத்தை பற்றி அவங்க பேசக்கூட இல்லை. இங்கே பாண்டியனுக்கு உண்மை புரிய வைக்கணும். அவங்க மனசில் நம்ம இருக்கோமோ இல்லையோ, ஆனால் நமக்குன்னு தன்மானம் மான மரியாதை எல்லாமே இருக்குல்ல, அது இருக்கிற வரைக்கும் நாங்கள் தனியாக போய் இருந்துப்போம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இங்கே கதிரும் உள்ளே போகிறாங்க. என்னடா நீயும் இப்படி இருக்கா, அவள் செய்கிறத தப்புன்னு அவளை உள்ளே கூட்டிகிட்டு வரதை விட்டுட்டு நீ அவ கூட சேர்ந்து வீட்டை விட்டு வெளியில் போகிறேன்னு சொல்லிட்டு நிற்கிறேன். என்னம்மா ராஜி உள்ள வாமான்னு சொல்லி இங்கே கோமதி போய் கெஞ்சுறாங்க. இல்லத்த, என்னால் இனிமேல் இந்த வீட்டில் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வேண்டாம். மாமா சொல்கிறத கேட்டிங்கல்ல, மாமா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பேசுகிறாரு, அவருக்கு நாங்கள் இங்கே இருக்கிறத பிடிக்கலத்த, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி இங்கே வெளியில் வந்து நிற்கிறாங்க ராஜியும். அதே போல் அந்த வீட்டு வாசலில் நிற்கிற அப்பத்தா, வடிவு, அப்புறம் மாரின்னு எல்லாருமே பார்க்குறாங்க. அங்கே பெரிய பிரச்சனையே போயிட்டுருக்கு. எல்லாம் இந்த இவனால் சக்தி வேலால் வந்த வினதான். அவன் போய் எதுக்காக இந்த விஷயத்த சொல்லணும்? ராஜி அவள் என்னமோ பண்ணிட்டு போகிறான், அவளுக்கு பிடிக்குது, அவள் வேலைக்கு போகிறான், அதுக்காக இப்படியா ஒரு வார்த்தை விடணும்னு சொல்லி அங்கே மாரிக்கிட்டையும் வடிவுகிட்டையும் தன்னுடைய பசங்களை நல்லாவே திட்டி திட்டிட்டு இருக்காங்க. அப்போ தான் வெளியில வந்து அழுதுட்டு நிற்கிற ராஜியை பார்க்குறாங்க. என்னாச்சு, பாண்டியன் எதுவும் கோவப்பட்டு எங்கள் ராஜியை வீட்டை விட்டு வெளியில தள்ளி விட்டாரா, வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா, எதுக்காக இப்படி அழுதுகிட்டே நிற்கிறான்னு தெரியாம ரொம்ப பாவமா ஏக்கத்தோட என்னம்மா ஆச்சு ராஜின்னு எங்க சைகையோட கேட்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, வாங்க உள்ள அப்படின்னு எங்க முத்துவேலு சக்திவேலு வெளியில வர முத்துவேலு எங்க அழுதுட்டு நிக்கிற ராஜியை பாக்குறாங்க. இவளுக்கு இது எல்லாமே தேவைதான் தேவைதான், இவ நம்மளை விட்டு போனால நல்லா அனுபவிக்கட்டும் அப்படின்னு சொல்லி எங்க கோபத்தோட பேசிட்டு உள்ள போறாங்க முத்துவேலு. உள்ள போற முத்துவேலு ஒரு பக்கம் மனசு தாங்காம இன்னொரு பக்கம் ஜன்னலை போய் எட்டி பாக்குறாங்க. ராஜிக்கு என்னாச்சு, எதனால இப்போ நம்ம சொன்ன விஷயத்தால வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டானா என்ன அந்த பாண்டியன் அப்படின்னு பாண்டியனை அவமானப்படுத்தணும்னு பேசணும், ஆனா அவன் நம்ம பொண்ணை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டானே அப்படின்னு இந்த மகள் பாசம் வேற இன்னொரு பக்கம் தடுக்குது. அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வர முடியாத ஒரு நிலைமையிலையும் இங்க முத்துவேலு இருந்துட்டு இருக்காரு. இப்படி சக்திவேல் வர வந்த உடனே இங்க ஜன்னலை இழுத்து மூடுறாரு. என்னென்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்க, இந்த பக்கம் வழியா தான் அங்க இருக்கிற அந்த பொண்ணையும் ஆசை தீர கொஞ்சுக்கிறது பாக்குறது எல்லாமே இந்த பக்கமா போயிட்டு இருக்கு. முதல்ல இந்த பக்கத்துல இருக்க அந்த வீட்டு ஜன்னலை பாக்குற மாதிரியான எந்த ஜன்னலும் நம்ம வீட்டுல இருக்கக்கூடாது, எல்லாமே மூடிதான் இருக்கணும்னு சொல்ல, சரி வாங்கண்ண அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கூட்டிட்டு போயிடுறாங்க சக்திவேலை. ஏன்னா ஓடி போய் கல்யாணம் பண்ணிட்டான்றதுனால அவளை ஏத்துக்கையும் மனசுல, அதே நேரம் ஊர்க்காரங்க மத்தியில கெத்தா இருக்கணும்னு முத்துவேலோட எண்ணம் இன்னொரு மாதிரி நினைக்குது.
இதனால மட்டும்தான் இப்படி பொய் பேசிக்கிட்டு மகள் மேல இருக்கிற பாசத்தையும் காட்ட முடியாம முத்துவேலு தவிச்சிட்டு இருக்காரு. இது தெரியாத வடிவும் மாரியும் பயங்கரமா திட்டி தீர்த்துட்டு இருக்காங்க எங்க முத்துவேலையும் சக்தி வேலையும். அங்க வெளியில வந்து நின்று அழுதுட்டு இருக்காங்க ராஜி. அப்பவே கூடவே வந்துட்டு பையெல்லாம் தூக்கிக்கிட்டு இங்க கதிரும் வெளியில வராங்க. ரெண்டு பேரும் ஓடி வராங்க, எல்லாமே ஓடி வராங்க. ஏய் இருடா, ஒரு நிமிஷம் இருடா, பொறுமையா பார்த்து பேசிக்கலாம்னு சொல்ல. இதுக்கப்புறம் பேசுறதுக்கு என்னென்ன இருக்கு? ஏற்கனவே 2-3 தடவை இந்த மாதிரி எங்க ராஜி அவமானப்படுத்துறத நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஏன் ராஜியும் இந்த வீட்டுக்கு வாழ வந்த மருமக தானே, ராணி இங்கே மீனானியும் அப்படி தானே. ஆனால் எந்த இடத்துலையும் அதுக்கான மரியாதை அவர் கொடுத்ததே கிடையாதே. எதனால் இப்படி நடந்துக்கணும்? அவரும் காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டு வந்தவர் தான். ஆனால் அதுவே பசங்க பண்ணுனா ரொம்ப பெரிய தப்பு அப்படி தானேன்னு சொல்லி எங்க வேகமாக கத்துறது அங்கே உள்ள நிற்கிற பாண்டியனுக்கும் நல்லாவே கேட்குது. அதையெல்லாம் கேட்டு எதுவுமே பேசாமல் மனசுடைஞ்சு நின்றுட்டு இருக்காரு. இங்கே பாருண்ணா, நீயும் இந்த வீட்டில் நிம்மதியாக இருக்கணும்னா இரு, அப்படி இல்லையா இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அம்மாவும் கூட இருந்துகிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் அம்மா கிட்ட நானும் பேசுறதில்ல, நீ அம்மாவை நல்லா பார்த்துக்கோ, நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லிட்டு கிளம்ப. டேய் எங்கடா போவீங்க, எதுக்கு இப்படி அவசரப்பட்டு முடிவெடுக்கிறீங்கன்னு சொல்ல உடனே மீனா சொல்கிறாங்க, அவர் தங்கமயிலுன்னு சொல்லி அந்த தங்கமயிலை பற்றியே தானே பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த தங்கமயில் என்ன பண்ணுச்சுன்னு இப்போ வந்து நீங்கள் சொல்லலாம்ல, எதுக்காக அதை சொல்லாமல் மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம எதுக்கு அதே தப்பை திரும்ப பண்ணணும், அதை அவரே புரிஞ்சுக்கட்டும் மீனா, நம்மளாம் எதுவுமே சொல்ல வேண்டாம், நீங்கள் செந்தில சொல்ல. அதுக்காக இப்போ கதிரும் ராஜியும் வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்கல்ல, இப்போ தான் அந்த விஷயத்த சொல்லலாம்னு சொல்ல, அதுக்கு இங்கே கதிர் சொல்கிறாங்க, நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறதுனால தான் இந்த விஷயத்த சொல்லி திரும்ப இந்த வீட்டில் இருக்க வைக்கிறதுக்காக பிளான் பண்ணுறோன்னு அவர் இன்னும் வேறு மாதிரி நினைப்பாரு. இதெல்லாம் தேவையே இல்லை அண்ணி, அவராக புரிஞ்சு ஏற்றுக்கிற வரைக்கும் நாங்கள் வெளியிலே தங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கதிரை பார்க்க, எங்கள் ராஜியை பார்க்க, ராஜி ரொம்ப ஃபீல் பண்ணி எங்கள் கதிரை பார்க்குறாங்க. என்னால் தானே உனக்கு கஷ்டம், நீ எதுக்கு என் கூட வரணும் அப்படின்னு சொல்ல, நீ கொஞ்சம் பேசாமல் இருக்கியா, என்னதான் இருந்தாலும் என்னை நம்பி வந்த பொண்ணை இப்படி நடு ரோட்டில் கைவிடுறது என்னுடைய பழக்கம் கிடையாது. என்ன இருந்தாலும் கஷ்டமாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம தானே அனுபவிக்கணும், நீ வா போகலாம் அப்படின்னு எங்கள் கதிர் வந்து ராஜி கையை பிடிச்சி அழைச்சிக்கிட்டு நடந்து போகிறாங்க. இதை பார்த்து கண்கலங்கி நிற்கிறாங்க. எங்கள் கோமதியும் ரொம்ப கோபத்தோடு உள்ளே போகிறாங்க. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா, நீங்கள் நினச்சபடியே எல்லாமே நடந்துடுச்சு, ரொம்ப சந்தோஷம் தானே உங்களுக்கு அப்படின்னு எங்கள் கோமதி சத்தம் போட ஆரம்பிக்க பாண்டியன் கிட்ட பாண்டியன் எதுவும் பேசாமல் கை கட்டியபடி அப்படியே நிற்கிறாங்க. என் பையனும் என் மருமகளும் வீட்டை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அடுத்து இருக்கிறது இதுவும் இந்த செந்திலும் கதிரும், இதுவும் இந்த செந்திலும் மீனாவும் தான். அவங்களையும் வெளியில் அனுப்பிடுங்க. நீங்கள் யாரை பிடிச்சி கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வந்தீங்களோ அவங்க கூட, அதான் சரவணன் கூடயும் தங்கமயில் கூடயும் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு அதுதானே வேணும், அது மட்டும்தானே வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லி திட்டுறாங்க. உங்கள் பேச்சை கேட்கலன்றதுனால அவங்க உங்களுடைய பசங்க இல்லாமல் ஆயிடுமா? அதே தப்பு தானே நம்மளும் பண்ணணும். ஒருவேளை உங்கள் அம்மா அப்பா இதே மாதிரி உங்ககிட்ட நடத்திருந்தா உங்கள் மனசு என்ன பாடுபட்டிருக்கும், அதை கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? எதையுமே யோசிக்காம தானே நடந்துக்கிறீங்க. அதனால தான் இப்போ பசங்களோட மனசையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. பாவம் கதிர் படிக்கிற வயசுல எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறான். இப்போ வெளியில போய் என்னெல்லாம் கஷ்டப்பட போறான்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு எங்கள் கோமதி அழுதுகிட்டு தலையில கையை வச்சபடி அப்படியே உட்காந்துடுறாங்க.
எங்கள் பாண்டியன் இன்னமும் பேசாமல் அப்படியே நின்ன இடத்த விட்டு நகராம கை கட்டியபடி யோசனையிலே நின்றுட்டு இருக்கேன். என்ன மச்சான் நீங்கள் போகிற பிள்ளைய நீங்களாவது தடுத்து நிறுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்ல, எனக்கு எதுக்குடா அவசியம், நான் எதுக்கு தடுத்து நிறுத்தணும், நான் ஒன்று வீட்டை விட்டு போக சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தானே மச்சான் சொன்னீங்க, நான் சொல்கிறத கேட்டு இந்த வீட்டில் இருந்தால் இருங்க, இல்லாட்டி போங்கன்னு சொன்னீங்கல்ல மச்சான்னு சொல்ல, ஆமாண்டா நான் சொல்கிற பேச்சை கேட்குற மாதிரி இருந்தால் இருங்கன்னு சொன்னேன், ஏன் அதை அவங்க கேட்டுக்கிட்டு இந்த வீட்டில் இருக்க மாட்டாங்களா, அந்த அளவுக்கு திமிராகி போயிடுச்சான்னு இங்கே வந்து பாண்டியனை கேட்க, என்ன மச்சான் நீங்களும் சின்ன பிள்ளைக்கு ஈக்குவலாக நடந்துட்டு இருக்கீங்க, வயசில் பெரியவங்களா நீங்கள் ஒரு நல்ல முடிவாக எடுப்பீங்கன்னு பார்த்தா இப்படி கதிர் கூட சண்டையிட்டு கதிருக்கு மல்லு கட்டி நின்றுட்டு இருக்கீங்களே அப்படின்னு எங்கள் பழனிவேலு கேட்க, எல்லாம் எனக்கு தெரியும்டான்னு சொல்லி ரொம்ப கோவமாக உள்ளே போய் ரூம் கதவை சாத்திடுறாங்க. எங்கள் கோமதி தான் அழுதுகிட்டே இருக்காங்க. வீட்டை விட்டு வெளியில் போன எங்கள் ராஜியையும் கதிரையும் நினச்சி எங்கள் தங்கமேலை பற்றி வெளியில் வரும் பொழுது தான் பாண்டியனுக்கு உண்மையான உண்மை என்னன்னு புரிய வரப்போகுது. உடனே செந்தில் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த விஷயத்தை வந்து சரவணனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிற நேரத்தில் சரவணனே ஃபோன் பண்ணுறாங்க. சரவணன் ஃபோன் பண்ணி என்னாச்சுரா, அப்பாவுக்கும் எங்கள் மாமாவுக்கும் ஃபோன் பண்ணிகிட்டே இருக்கேன், அட்டன் பண்ணவே மாட்றாங்க, கதிர் கூட எடுக்க மாட்றான், என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே மீனா வந்துட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு செந்தில் அதை கேட்குற மாதிரி இல்லை, என்னாச்சுன்னு உண்மையை சொல்றியா இல்லையாடன்னு அங்கே சரவணன் கேட்கும் பொழுது உடனே வேற வழி இல்லாமல் இங்கே செந்தில் எல்லா விஷயங்களையும் சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற, வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சான்னு ரொம்ப அதிர்ச்சியில் இங்கே கிளம்பி நிற்க, இதை பார்த்து தங்கமயில் என்னாச்சு மாமா, இதுவும் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எல்லா விஷயங்களையும் கேட்டுட்டு சரிடா நான் உடனே ஊருக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்காக தான் உங்ககிட்ட விஷயத்தவே நான் சொல்லலை, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கிளம்பு அப்படின்னு எங்கள் செந்தில சொல்ல, அதெல்லாம் என்னால் இதுக்கப்புறம் இங்கே ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, எனக்காக கதிர் இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்கான், ஆனால் அதெல்லாம் தெரியாமல் எங்கள் அப்பா வந்துட்டு இங்கே இப்படிப்பட்ட விஷயத்துக்காக எங்கள் கதிரை ராஜியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது ரொம்ப பெரிய தப்பு, ஒருவேளை அவங்களே கிளம்பி போனா இருந்தாலும் எங்கள் அப்பா அனுப்ப விட்டுருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சரவணன் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னாச்சு அப்படின்னு எங்கள் மீனா கேட்க, உடனே கிளம்புறானா ஊருக்குன்னு சொல்லும் பொழுது வரட்டும் இங்கே தங்கமயில் வரட்டும் அப்படின்னு எங்கள் மீனாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. தங்கமயிலும் வந்துட்டு என்னாச்சு மாமா அப்படின்னு கேட்கும்போது விஷயத்த சொல்ல, இப்போ இந்த ராஜிக்கு கொஞ்சம் கூட அறிவே இருக்க மாட்டுது மாமா, எத்தனை தடவை சொன்னாலும் கேட்கவே மாட்டான், பாவம் இல்லை மாமா, மாமா எவ்வளோ கஷ்டப்படுவார் அவருக்கு தெரியாமல் இப்படிப்பட்ட விஷயத்த பண்ணணும்னு நினைக்கிறதே ரொம்ப பெரிய தப்பு, இப்படி தெரியாமல் செஞ்சது மட்டும் இல்லாமல் டியூஷன் வேறு எடுக்கிறதுக்காக இங்கே சென்று போயிட்டு வரேன்னு சொல்லி பொய் சொல்லிட்டு அங்கே போயிட்டு இருக்காவ, அவளை என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியல, முதல்ல ஊருக்கு போய் அவளை கவனிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது அதான் நான் சொல்கிறேன்ல முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதை கேட்டதும் தங்கமயிலு என்ன மாமா இப்போவே கிளம்பணுமான்னு சொல்ல, வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை போயிருக்கு, வீட்டை விட்டு ராஜியும் கதிரும் வெளியில் போயிட்டாங்க, அதுக்கப்புறம் எப்படி நம்ம எங்களால் சந்தோஷமாக இருக்க முடியும், முதல்ல கிளம்பணும்னு சொல்ல, என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப எல்லாம் இந்த ராஜியால் ராஜி பண்ண வேலையால் இப்போ நாங்கள் வந்த இந்த ட்ரிப்பு கூட கேன்சல் ஆகுதே நினச்சி ரொம்ப வருத்தத்தோட கோவத்தோடையும் தங்கமயிலும் சரவணனும் கிளம்புறாங்க.
நேராக கிளம்பி ஊருக்கு போகிறாங்க. அடுத்த நாள் ஆயிடுது. என்னடா சரவணா இப்போ வந்துருக்க, இன்னும் ஒரு நாள் இருக்கே, இதை முடிச்சுட்டே வந்திருக்கலாமேன்னு சொல்லி கேட்குறாங்க. அது இல்லைப்பா, இங்கே பிரச்சனை போனதுன்னு கேள்விப்பட்டேன், அதுக்கப்புறம் எப்படிப்பா என்னால் அங்கே சந்தோஷமாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கே பாண்டியன், ஆமாண்டா சரவணா, இங்கே இது மாதிரி பெரிய பிரச்சனையும் ஆயிடுச்சு, எல்லாம் ராஜி பண்ண வேலையால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக எதுக்குப்பா ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனதுக்கு நீங்கள் சம்மதிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் என்ன பண்ண சொல்கிறேன், நானாக அவங்கள வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லலையே, அவங்களா போகும்பொழுது என்னால் நான் எதுக்கு தடுக்கணும், அவங்களா விருப்பப்பட்டு தானே போகிறாங்க அப்படின்னு எங்கள் பாண்டியன் கோவமாக சொல்ல, என்ன இருந்தாலும் அப்பா அப்படின்னு சரவணன் சொல்ல வரும்பொழுது இதுக்கப்புறம் அந்த விஷயத்தை பற்றி பேச வேணான்னு சொல்கிறாங்க. இப்போ கதிர் எங்கே போயிருப்பான், எங்கே தங்கியிருக்கான், அதுவும் கூட ராஜியை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவானேன்னு சொல்ல, அந்த கஷ்டத்தை பற்றி இங்கே ராஜி நினச்சிருந்துருக்கணுமாமா, நம்ம நினச்சி என்னாக போகுதுன்னு சொல்ல, வந்ததும் வராதுமா, இப்போ எதுக்காக அந்த பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு போங்க உள்ளே போங்க ரெண்டு பேரும் அப்படின்னு எங்கள் கோமதி சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் உள்ளே போனதுக்கு பிறகு எங்கள் பாண்டியன் வந்துட்டு பார்க்குறாங்க. ஏ கோமதி இங்கே முடியா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் பொழுது என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாத்தியில உன் மவனை அன்னைக்கு கடைக்கு வந்தப்பவே நினச்சேன் ஏதாவது இந்த மாதிரியான வேலை பார்த்துருப்பான்னு, பாத்தியில என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்கான் பாரு, இப்போ வீடு எடுத்து எங்கே தங்குவான்னு தானே கவலைப்பட்டேன், அதான் என் ஃபோனில் இந்த 10,000 பணத்தை காணுமே, அவன் தான் எடுத்திருப்பான், அவன் தான் எடுத்திருக்கணும், நான் அக்கௌண்டெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது தானே தெரியுது எல்லாம் இதில் பணத்தை 10,000 ஆட்டையை போட்டிருக்கான்ற விஷயம், கண்டிப்பாக அவன் தான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு இங்கே ரொம்ப கோவத்தோட பேசுகிறாங்க. இதை கேட்ட கோமதி வந்துட்டு, என்னங்க நீங்கள் கதிரே இப்போ இங்கே இல்லை, கதிரை பற்றி எதுக்கு பேசுகிறீங்க, நானே அவன் வீட்டை விட்டு போயிட்டானேன்ற கவலையில் இருந்துட்டு இருக்கேன், திரும்பவும் அவன் மேலே பழி போடுறீங்களேன்னு சொல்லி எங்கள் கோமதி வந்து சத்தம் போட ஆரம்பிக்க, நீ இப்போ வரைக்கும் அவனுக்கு சப்போர்ட்டாகவே இல்லை, அவன் எங்கே இருந்தாலும் அவனை தேடி கண்டுபிடிச்சாவது அந்த பணத்தை வாங்காமல் விட மாட்டேன்னு எங்கள் பாண்டியன் சத்தம் போட எங்கள் கோமதிக்கு பயங்கரமான ஒரு கோவம் வருது. என்னாச்சுன்னு சொல்லி எல்லாருமே வெளியில் ஓடி வர இங்கே செந்திலுக்கு மட்டும்தான் அந்த விஷயம் தெரியும். இங்கே 10,000 பணத்தை எடுத்தது உங்கள் யாருக்கும் தெரியுமாடா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன 10,000ப்பா அப்படின்னு சொல்லி இங்கே சரவணன் கேட்க, நீயே இப்போ தானே வந்திருக்க, உனக்கு எப்படி தெரிஞ்சிருக்க போகுது, நீ ஊருக்கு போன அன்னைக்கு தாண்டா என் அக்கௌண்ட்ல இருந்த 10,000 பணத்தை காணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போதான் சரவணனுக்கே தெரிய வருது, ஒருவேளை அப்பாவோட அக்கௌண்ட்ல இருந்து தான் 10,000 பணத்தை எடுத்திருப்பானோ கதிர் அப்படின்னு நினச்சி இங்கே உடனே செந்திலை பார்க்குறாங்க. செந்தில் வந்துட்டு தலையாட்ட எங்கள் சரவணன் புரிஞ்சுக்கிறாங்க. அவனை நான் சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லி எங்கள் ஆக்ரோஷத்தோட பாண்டியன் கிளம்ப, ஒரு நிமிஷம் நில்லுங்கப்பான்னு எங்கள் சரவணன் சொல்ல, அப்போ கதிர் 10,000 பணத்தை எங்களுக்கு தான்ப்பா அனுப்பியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னடா சொல்றேன்னு பாண்டியன் அப்பதான் கேட்குறாங்க. ஆமாப்பா, நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு 26,000 கட்ட வேண்டியது இருந்தது, ஆனால் 5,000 மட்டும்தான் நாங்கள் பே பண்ணியிருந்தோம்னு சொன்ன உடனே இதை கேட்ட பாண்டியன் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. மொத்த விவரங்களையும் சொல்ல இது ரொம்ப பேர் அதிர்ச்சியா இருக்கு, என்னடா இவ்வளோ பெரிய குண்டை தலையில தூக்கி போடுற அப்படின்னு சொல்லும் பொழுது இங்க சரவணன் சொல்றாங்க, என்னப்பா நீங்க ஒரு நிமிஷத்துல கதிரை தப்பா நினைச்சிட்டீங்க, நாங்க பண்ண தப்புக்கு நாங்க தானே தண்டனை அனுபவிக்கணும், அவன் எதுக்காக தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான்? எங்க ராஜி எங்க கதிருக்காக யோசிச்சு ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு போனா அதுல எந்த தப்பும் இல்லையே, இது அவங்க வந்து பேசுறாங்கன்னா நம்ம குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, இது ஏப்பா உங்களுக்கு புரிய மாட்டேதுன்னு சரவணனும் கேள்வி கேட்க, என்னங்க நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க மாமா பேசிட்டேன்னு சொல்றாங்க. எங்க தங்கமயிலும், நீ கொஞ்சம் சும்மா இருமயிலு, நீ பண்ண தப்பால தான் இப்ப கதிர் திட்டு வாங்கிட்டு இருக்கான், அதையும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றேன்னு எங்க தங்கமயில திட்டி விட்டுட்டு அப்படியே அமைதியாகிறாங்க. உடனே சொல்றாங்க, இங்கே தங்கமயில் பண்ண தப்பால் அந்த ஹோட்டலுக்கு 26,000 ரூபாய் பணத்தை கட்ட வேண்டியது இருந்தது. அந்த நேரத்தில் சரியான நேரத்தில் உதவி பண்ணது இங்கே செந்திலும் கதிரும் மட்டும்தான் சொல்ல செந்தில் அப்போ தான் சொல்கிறாங்க, ஆமாப்பா என்னால் எங்கேயுமே பணம் புரட்ட முடியலை. கடைசி நேரத்தில் கதிர் அவன் ஃப்ரெண்டுக்கிட்ட 5,000, அவனோட 5,000, அவன் சேர்த்து வச்சிருந்த பணத்துலேருந்து ஒரு 5,000ன்னு சொல்லிட்டு அப்புறம் உங்கள்லேருந்து ஒரு அக்கௌண்ட்லேருந்து 10,000ன்னு மீதி எல்லா பணத்தையும் அவன் தான்ப்பா போட்டு விட்டான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனாவுக்கே ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கல்லாவில் இந்த 1000 ரூபாய் பணத்தை காணும்னு சொன்னீங்கல்ல, அதை அவனோட தேவைக்காக அவன் எடுத்து செலவு பண்ணிட்டான்னு நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லை, அதை கூட எங்கள் அண்ணனுக்காக தான் போட்டு விட்டான் அவன் அப்படின்னு சொல்ல இங்கே கதிரை நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவசரப்பட்டீங்களேப்பா, இப்போ வரைக்கும் கதிரை நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லைன்னு சொல்ல, என்னங்க நீங்கள் இந்த வீட்டில் உங்களுக்கு தெரியாமல் எல்லா விஷயத்தையும் மறைச்சு பண்ணுறது இங்கே ராஜி மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்தா இங்கே தங்கமயில அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணிட்டு எதுவுமே தெரியாதது போல இங்கே எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நின்றுட்டு இருக்காளே, இப்போ இவளை பார்த்து என்ன சொல்ல போறீங்க? இப்போ கூட உங்களுக்கு பாரபட்சம் பார்க்க தோணுதில்ல? ஏன்னா எங்கள் ராஜி உங்க நம்ம யாரும் சம்மந்தமும் இல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்த பொண்ணு, அதுவும் தங்கமயில் நீங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு, அதனால இங்கே பாரபட்சம் பார்க்குறீங்க. அதனால தான் குடும்பம் இப்போ இந்த நிலைமைக்கு வந்து நிற்கிது. இப்போது ராஜி பண்ணது தப்புனா அதே தப்பை தான் இங்கே தங்கமயில பண்ணியிருக்கான்னு சொன்ன உடனே தங்கமயில் திரு திருன்னு முழிச்சிட்டு தலையை தொங்க போட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. பாண்டியனை பார்த்து முறைக்கிறாங்க. ஆமாப்பா, அம்மா சொல்றது உண்மைதான், ராஜி பண்ணது தப்புனா அப்போ நாங்கள் பண்ணதும் தப்பு தானே, அவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி பாண்டியனை பார்க்க பாண்டியனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு கூட தெரியல. திரு திருன்னு முழிச்சிட்டு எங்கள் தலையை தொங்க போட்டு ரொம்ப ஃபீல் பண்றாங்க கதிரை நினைச்சு. கதிரே ராஜியும் மனசை கஷ்டப்படுத்திட்டோம், அதனால அவங்க வீட்டை விட்டு வெளியில கிளம்புனாங்க, அந்த நேரம் கூட நம்ம தடுக்காம நின்றுட்டோமே அப்படின்னு நினைச்சு தான் பண்ண தப்பை உணர்ந்து ரொம்ப அவசரப்பட்டோமே நினைச்சோம். இங்க தானே தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க தான் பண்ண தப்பால. இங்க தங்கமயிலையும் சரியா வெளுத்து வாங்குறாங்க கோமதி. எல்லாத்தையும் பண்ணிட்டு எப்படி வந்து இங்க பேசிக்கிட்டு இருக்கா பாருன்னு எங்க சரவணன் கிட்ட சொல்ல, என்ன மயிலு இனி இந்த நேரத்துல எங்க ராஜிக்கு சப்போர்ட்டா இல்லைனாலும் அவளை பத்தி பேசுறதையாவது நிறுத்தலாம்ல, எதுக்கு அந்த பொண்ணு பண்ண ஒரு சின்ன விஷயத்தையே சொல்லி காட்டிகிட்டே இருக்க? அந்த பொண்ணு படிச்சிருக்கு, புருஷனுக்கு உதவியா இருக்கும்னு நினைச்சிருக்கு, ஆனா அந்த எண்ணம் கூட உனக்கெல்லாம் இல்லைல்ல, அப்படி இருக்கப்போ அதை பத்தி பேசுறது கூட உனக்கு ரைட்ஸ் இல்லை மயிலு அப்படின்னு சொல்லி சரவணன் பேசின உடனேயே தங்கமயில் அடங்கி போயிடுறாங்க. தங்கமயில் எதுவுமே பேசாம உள்ள போக மீனாவும் பார்த்துட்டே இருக்காங்க. எதுக்கு தான் இந்த தங்கமயில் அக்காவுக்கு தேவையில்லாத வேலையும், ராஜியை பத்தி பேசுறதுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு எங்க மீனாவும் நினைச்சிட்டு இருக்கேன். அங்க வெளியில போன கதிர் ராஜியும் வீடு தேடிட்டு இருக்காங்க. இன்னைக்காவது வீடு கிடைச்சிருமா, நம்ம ஃப்ரெண்டு வீட்டில் தானே தங்கியிருந்தோம், எவ்வளோ நான் ஒரு நைட்டு தங்கலாம், தினமும் தங்க முடியுமா, வீடு சீக்கிரமா பார்க்கணும் ராஜின்னு சொல்லி இங்க கதிர் ராஜி ரெண்டு பேருமே வீடு தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க.